சாத்தான் வந்து மனமாறி நான் தப்பு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்க முடியுமா முடியாதா? கேட்க முடியுமா முடியாதா? சாத்தான் வந்து ஆண்டவரே நான் மன்னிப்பு கேளுங்க, நான் மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டா மன்னிப்பாரா மன்னிக்க மாட்டாரா? கேட்டா மன்னிப்பாரு, கேட்டா மன்னிப்பாரு. கேட்கறதுக்கு அவன் சத்தியம் இல்லாததால், அவனிடம் சத்தியம் இல்லாததால் அவன் பொய்க்கு தகப்பன். சத்தியம் இல்லாததால் அவனுடைய என்ன இல்லைன்னா தேவனுடைய ஆவி இல்லை. நல்லா கேட்டுக்கங்க, இது ரொம்ப முக்கியமான கருத்து, வார்த்தை. நீங்க பாவத்துக்கு மன்னிப்பு கேட்குறீங்கன்னா நீங்க இல்லை. பாவத்துக்கு மன்னிப்பு கேட்காம சத்தியத்தை கேட்காம ஜனங்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க இல்லை, அவருடைய கிருபை அவங்களுக்கு கிடைக்கல. Praise the Lord. பரத்திலிருந்து வராவிட்டால் ஒருவனும் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனுடைய ஆவி நம்ம மனமாறுறதுக்கு முன்னாலேயே நம்ம மேல ஊடுருவி இருக்குது. பெற்றுக்கொள்ளல, ஊடுருவி இருக்கு, ஈர்த்திருக்கிறாரு. அதே ஆவி ஈர்ப்ப பிசாசுக்கு கொடுத்திருந்தாருன்னா அவன் கேட்பான், கேட்க முடியும். அவர் அந்த ஆவியை அனுப்பாதனால அவன் இல்லை. இது உங்களுக்கு சிம்பிளா புரிய சொன்னா, இதில் வந்து இப்போ நான் வந்து கலர் நோட்டு போட்டு வேலை செஞ்சிட்ருக்கேன். பிரபு போட்டு கொடுத்தான், ஏஞ்சல் போட்டு கொடுத்தாங்க, அதில் அடித்து வச்சுருக்கேன். இந்த கலர் நோட்டுன்ற ஒரு ஆப்பு இல்லைன்னா இதில் நான் இப்போ அடித்து உங்கள்கிட்ட பேச முடியாது இல்லையா? இல்லையா? இல்லை வேறு ஏதாவது போட்டிருக்கணும், வேறு ஒரு ஆப்பை. இந்த ஆப்பை போட, ஆனால் ஃபோன் பேசலாம், நான் அடிக்க முடியுமா? அதுக்கு என்ன தேவைப்படுது? அந்த நோட்டு தேவைப்படுது. அப்படி பல ஆப் இருக்கு. செல்லுல எல்லாமே தானாக இருக்கிறது இல்லை, எல்லாமே போட வேண்டியிருக்கு. உங்க உடல்ல எல்லாமே இருக்குல்ல, அது தேவைப்படுது. அப்ப அந்த கேட்கிற மனம் இரக்கம் இதாகிட்ட கேட்கறதுக்கு என்ன வேணும்? அந்த கிருபை வேணும். அது யார் கொடுத்தது? அவர் கொடுத்ததுனால நம்ம கேட்கிறோம். யாருக்கு கொடுக்கல? அவன்கிட்ட இல்லை, அது கேட்க முடியாது. அவன் கேட்கவும் மனசு வராது. அவன் மட்டும் இல்லை, அவனை சார்ந்த ஜனங்கள் இருக்காங்க உலகத்தில். நம்மளை போல நம்ம வீட்டுக்குள்ளே இருக்காங்க, உங்க வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அவங்களுக்கு அந்த கிருபை கிடைக்கல, அதனால அவங்க கேட்கல. கேட்டாங்களா?
ஏன் கேட்கல? அந்த கிருபை இல்லை, அது அவர் கொடுத்துருக்க. அப்போ நம்மெல்லாம் வந்து என்னன்னா, நம்ம வந்து மனமாறி கடவுளுடைய ஆவியை பெற்றவங்க இல்லை, கடவுளுடைய ஆவியை பெறணும்னு திட்டம் வைத்து கிருபையை கொடுத்தவர். யார் மேல் இரக்கமாயிருக்கணும் அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், யார் மேல் உருக்கமாயிருப்பனோ அவன் மேல் உருக்கமாயிருப்பேன், யார் மேல் கிருபையை பொழிவனோ அவனுக்கு கிருபையை பொழிவேன். நம்ம மேல இரக்கம், உருக்கம், கிருபையை பொழிந்திருக்கிற. ஹல்லேலூயா. இதெல்லாம் வந்து நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்ணீர் வரணும். சொத்து இல்லை, அது இல்லை, சோறு இல்லை, சாப்பாடு இல்லைன்னு. இவ்வளோ பெரிய அன்பை வச்சிருக்கிறாரு, இந்த ஊரில் படைச்சு வச்சிருக்காரு, இந்த இடத்துல படைச்சிருக்காரு, இந்த தேசத்தில் படைச்சிருக்காரு, இங்கே ப்ரேயருக்கு போகிறோமே, இந்த இடத்துல நம்ம கேட்குறோமே, இதெல்லாம் ஒரு கொடுப்பனை. Praise the Lord. ஹல்லேலூயா. யாராருக்கும் ஏதோ கிடைக்காம இருக்கு. கிடைச்சிருந்தா அவனும் நம்மளோட மாறி இருப்பான். பார்வோனுக்கு அந்த இறக்கத்தை கொடுத்திருந்தானா அவன் மாறி இருப்பான். ஆனால் கண்டான் தேவனுடைய அதிசயங்களை, அற்புதங்களையும், வல்லமையையும், 10 வாதைகளையும் கண்டான். ஆனா மனம் மாறல. மனம் மாறுவதற்கான உள்ள அவனுக்கு இல்லை, இல்லைன்னா கொடுக்கல. அவன் கேட்டிருந்தா கொடுத்துருப்பான், கேட்கறதுக்கு அது வாய்ப்பு இல்லை. இப்போ எல்லாம் நம்ம யோசிக்க முடியாது. அப்போ சாத்தான் மனமா ஏன்பா மன்னிப்பு கேட்கணும்? கேட்க மாட்டான், கேட்க முடியாது. கேட்கணும்னா அவருக்கு அவர் கொடுத்துருக்கணும். அப்போ எல்லாம் எங்கே இருக்கு? நம்ம இப்போ பல ஆப் போட்டு ஒரு செல்லில் வச்சிருக்கோம்னு சொல்லிருக்கோம். எல்லா ஆப்பும் கடவுளுடைய ஆவிக்குள்ள இருக்கு. நமக்குள்ள இருக்க இரக்கம், உருக்கம், அன்பு, சாந்தம், பொறுமை, அன்பு, தாழ்ச்சி, பரிசுத்தம், எல்லாம் நற்கிரிகை செய்யறதுக்கு எல்லா ஆப்பும் எந்த ஆப்ல இருக்கு? நம்ம உடலுக்குள்ள வர்ற ஒரே ஆப்பு பரிசுத்த ஆவி, பிதாவுடைய வல்லமை ஆவி. அது யார் பெற்று தந்தது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இப்படி சொன்னாதான் புரியும் இப்போ பிள்ளைகளுக்கு. ஏன்னா அப்படி சொன்னா புரியாது. அது என்ன பரிசுத்தாவி உள்ள வந்துட்டா பரிசுத்தாவி எப்படி வரும்? நீ செல்லில் போட்டிருக்க ஆப்பு வந்து எப்படி வந்துச்சுன்னே தெரியாது. ஆனால் அது ஒரு சிம்பல் இருக்கிறனால தான் தெரியுது. நம்ம பேசுறது எப்படி அங்கே போகுதுன்னு கண்ணில் பார்க்குறீங்களா? ஒரு செல்லில் பேசும்போது இந்த செல்லில் போகிறது ஏதாவது கண்ணில் தெரியுதா? தெரியலல்ல. மனுஷனுடைய உலகத்திலேயே மனுஷன் கண்ணில் பார்க்காம போயிட்டு இருக்கு. நீ பேசுற இன்னொரு செல்லில் போய் கேட்குது. அப்போ பரிசுத்த ஆவி என்பது உனக்குள்ள இருக்கிறத உனக்கு தெரியாதா? அது தெரியணும்னு அவசியம். இவையெல்லாம் தெரியாமல் இருக்கும்போது அவைகள் தெரியணும்னு அவசியம். அவன் செயலும் கிரியையும் கொண்டு தான். இந்த செல்லு வேலை செஞ்சால் அது நெட்வொர்க் இருக்குது, அதில் கரண்ட் சார்ஜ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம். அதே போல தான் ஆண்டவருடைய ஆவியின் மூலமாக வாழ்கிற வாழ்வுனால தெரிஞ்சுக்கிறோம்.
Lord. Hallelujah. ஒரு சிம் கார்டுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு தான் நான் சொல்லுவேன் ஆத்மான்னு. அப்புறம் அதில் வந்து கரண்ட் சார்ஜ் இருக்குது இல்லையா, அதுதான் ஜீவன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நெட்வொர்க்குன்னு இருக்குது, நெட்டு போடணும், கரண்ட் இருந்தால் வந்துருமா? நெட்டு இருக்குது, அதுதான் பிதாவுடைய வல்லமை ஆவி. ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த செல்லு ஒரு பாடி. அப்போ இதில் பார்க்கும்போது நமக்கு இந்த சாதா மனுஷன் வச்சிருக்க பொருளுகளே இத்தனை அமைப்பு இருக்குது, எத்தனை வேலைகள் இருக்குது. அப்போ கடவுளுடைய இரக்கம் நம்ம மேல அவ்வளோ மூடி இருக்கு. அத்தனை வகையிலையும் நம்மளை சேர்ந்து வச்சிருக்கிறார். அழியாத ஆத்மா, அழிந்து போகாது. Praise the Lord. Hallelujah.